வணக்கம். ஜோதிடத்தில் இந்த பணத்தை யார் கையாளக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் பணம் சம்பாதிக்கிறதே பெரிய விஷயம். அந்த பணத்தை சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்கிறது, சேமித்து வைக்கிறதுங்கிறது இன்னொரு கலை. அது ஒரு தனி கலை. அவர்கள் வாழ்ந்த சூழ்நிலை, தாய் தந்தையருடைய வளர்ப்பு, அந்த சமூகம், அதெல்லாம் சார்ந்து தான் இருக்கும். சில பேர் ஸ்பெண்டிங் நேச்சர், ஸ்பெண்ட் த்ரிஃப்டாக இருப்பாங்க. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா சும்மா அப்படியே போவாங்க, விண்டோ ஷாப்பிங்லாம் பண்ண மாட்டாங்க. நேராக உள்ளுக்குள்ளே போய் தேவையில்லாதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு ட்ரெஸ் வாங்கலான்னு போவாங்க, 10 ட்ரெஸ் வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு செலவுகள் செலவாளியாக இருப்பாங்க. அப்போ லக்கணம், சிந்தனை, மூளை வந்து நல்ல வளமாக இருக்க வேண்டும். இப்போ நம்மளுக்கு தெரியும், லக்கணத்துலேருந்து இரண்டாம் இடங்கிறத வருவாய், இன்கம், சோர்ஸ் ஆஃப் இன்கம், சம்பளம் மூலமாகவோ பிஸ்னஸ் மூலமாகவோ. இப்போ 12ஆம் பாவம் அப்படிங்கிறது விரய பாவம். அது வந்து லக்கணத்துக்கு தான் 12, உயிருக்கு தான் 12 12. அப்போ மருத்துவ செலவுகள், படுத்த படுக்கை ஆகுது, அந்த மாதிரியான அமைப்பு தான். இந்த ரெண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானத்துக்கு 12ஆம் பாவம் பார்த்திங்கன்னா லக்கணம், சிந்தனை, மூளையே தான். அப்போ அவரவருடைய மூளைக்கேற்ப, அவரவருடைய அந்த நேச்சருக்கேற்ப தான் வந்து அந்த செலவாளியாக இல்லை பணத்தை சேமிக்கக்கூடிய ஆளாங்கிறது தெரியும். இந்த ரெண்டு பாவங்களும் கனெக்ஷனில் இருக்கும். லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் சேர்ந்தாலே வந்து பணத்தை செலவு பண்ணக்கூடிய ஆளாக தான் இருப்பார். அது உங்கள் ஜாதகத்தில் பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குன்னு. இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.